ஜனநாயகன் சான்றிதழ் விவகாரம் உச்ச நீதிமன்றம் நோக்கியா? தளபதி Vijay ரசிகர்களிடையே எதிர்பார்ப்பு. சினிமா செய்தி. தளபதி Vijay நடித்தும் அவரது கடைசி திரைப்படமாகவும் பார்க்கப்படும் ஜனநாயகன் படம் தொடர்ந்து சென்சார் சான்றிதழ் CBFC certification சிக்கலில் சிக்கி வருவதால் அதன் வெளியீடு மீண்டும் உறுதியற்ற நிலையில் உள்ளது. முதலில் 2026 ஜனவரி 9ஆம் தேதி வெளியாகவிருந்த இப்படம் தற்போது சட்ட போராட்டங்களால் தாமதமடைந்துள்ளது. உயர்நீதிமன்றத்தில் நடந்தது என்ன? படத்திற்கான சான்றிதழை மத்திய திரைப்படச் சான்றிதழ் வாரியம் தாமதம் செய்ததைத் தொடர்ந்து படத்தின் தயாரிப்பாளர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகினர். ஆரம்பத்தில் நீதிமன்றம் UA 16+ சான்றிதழ் வழங்க CBFCக்கு உத்தரவிட்டது. ஆனால் சில மணி நேரங்களிலேயே அந்த உத்தரவை நீதிமன்றமே இடைக்காலமாக நிறுத்தி வைத்தது, ஸ்டே. இதனால் படம் மீண்டும் வெளியீடு இன்றி நிலுவையில் உள்ளது. வழக்கு அடுத்ததாக 2026 ஜனவரி 21ஆம் தேதி விசாரணைக்கு வருகிறது. உச்ச நீதிமன்றத்தை அணுக தயாரிப்பாளர்களா? இந்தியா டுடே வெளியிட்ட தகவலின்படி ஜனநாயகன் படக்குழு விரைவான தீர்வு கிடைக்க உச்ச நீதிமன்றத்தை அணுகும் வாய்ப்பை பரிசீலித்து வருகிறது. இது அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்படாதிருந்தாலும் அனைத்து சட்ட வாய்ப்புகளையும் பயன்படுத்த தயாரிப்பாளர்கள் தயாராக இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தயாரிப்பாளர் வெங்கட் கே நாராயணாவின் உணர்ச்சி உரை. ரசிகர்களின் ஏமாற்றம் அதிகரித்து வரும் நிலையில் KVN productions தயாரிப்பாளர் வெங்கட் கே நாராயணா இன்ஸ்டாகிராமில் வெளியிட்ட வீடியோவில் மனம் திறந்தார். இந்த படம் உருவாக பல ஆண்டுகள் உழைத்த அனைவருக்கும் இது மிகுந்த மனவேதனையான காலம். எல்லாவற்றிற்கும் மேலாக தளபதி Vijay அவர்களுக்கு ரசிகர்கள் வழங்கிய தசாப்தங்களின் அன்புக்கு உரிய ஒரு சிறப்பான விடை கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம் என்று அவர் கூறினார். கமல்ஹாசனின் ஆதரவு. இந்த விவகாரத்தில் மூத்த நடிகரும் அரசியல்வாதியுமான கமல்ஹாசன் சமூக வலைதளங்களில் கருத்து தெரிவித்தார். நேரடியாக Vijay அல்லது ஜனநாயகன் பெயரை குறிப்பிடாவிட்டாலும் அவரது பதிவு இந்த படத்திற்கு ஆதரவாகவே பார்க்கப்படுகிறது. அவர் கூறியதாவது: திரைப்படச் சான்றிதழ் வழங்கும் முறையில் தெளிவான காலக்கெடு, வெளிப்படையான மதிப்பீடு, பரிந்துரைக்கப்படும் ஒவ்வொரு காட்சி திருத்தத்திற்கும் எழுத்துப்பூர்வமான காரணம் அவசியம். மேலும் கலை சுதந்திரத்தையும் அரசியலமைப்பு மதிப்புகளையும் பாதுகாக்க திரைப்படத்துறையினர் ஒன்றிணைந்து அரசு துறைகளுடன் கலந்துரையாட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். Vijay க்கான விடை படம். ஜனநாயகன் படம் தளபதி Vijay யின் கடைசி சினிமா. முழுமையாக அரசியலுக்கு செல்லும் முன் அவரது திரை வாழ்க்கைக்கு விடையளிக்கும் படம் என்பதால் ரசிகர்களுக்கு இது மிகுந்த உணர்ச்சிபூர்வமான ஒன்றாக உள்ளது. முடிவு என்ன? சட்ட நடவடிக்கைகள் தொடரும் நிலையில் ஜனநாயகன் எப்போது திரையரங்குகளை அடையும் என்பதே இப்போது ரசிகர்களின் மிகப்பெரிய கேள்வியாக உள்ளது. அடுத்த தீர்மானம் ஜனவரி 21, 2026 சென்னை உயர்நீதிமன்றம் அல்லது உச்சநீதிமன்றம் இறுதி தீர்வா?